வாழ்க அன்புடன், வளர்க நன்றி உணர்வுடன். மணிவண்ணன், Pirabanca Sakthi. The law of one அப்படிங்கிற அந்த புத்தகத்தினுடைய கரு கருத்தாக்கத்தை நம்ம பார்த்துட்ருக்கோம் தொடர்ச்சியாக. இந்த புத்தகத்தினுடைய தொடர்ச்சியாக இன்றைக்கி வந்து தொடர் பத்து. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரா வந்து என்ன சொல்கிறாரு, இப்போ நம்ம அதில் என்ன பார்த்துட்டு வந்திருந்தோம் தொடர்ச்சி அப்படின்னா, நம்மளுடைய ஆன்மா ஒவ்வொரு நிலையை குறித்தும் அந்த ஆன்மாங்கிறது தேர்டு டென்சிட்டிலேருந்து இப்போ தேர்டு டென்சிட்டியில் இங்கே வந்திருக்குது. நம்ம ஒரு அது அவங்க சொல்கிறது என்ன வேணால், மார்ஸ்லேருந்து தேர்டு டென்சிட்டியில் ஆன்மா இங்கே வந்திருக்கு. இந்த தேர்டு டென்சிட்டிலேருந்து அடுத்தது அப்படிங்கிறது போகும் பொழுது இங்கே அன்புங்கிறது பிரதானமாக மாறுது அப்படின்ற ஒரு செய்தி நம்ம பார்த்தோம். இன்றைக்கி இந்த பத்தாவது செஷன் வந்து ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னா, அதை குறித்து தான் அவர் சொல்லியிருக்காரு. அதாவது எல்லா தருணங்கள்லையும் நீங்கள் அன்பை மனதில் கொள்ளுங்கள். உங்களுக்குள்ளே எந்த மாதிரியான சூழல் வந்தாலும், என்ன மாதிரியான நிலை வந்தாலும் அப்பையும் அன்பை வந்து மனதில் கொள்ளுங்கள். இந்த அன்புங்கிற ஒரு விடயத்தை வந்து நீங்கள் உணரணும். இதுதான் கல்வியோட முக்கியமான பாடமாகவே இருக்கணும். இன்றைக்கி நம்மளுடைய கல்வி முறைகளில் வந்து பார்த்திங்க அப்படின்னா, நாம் அன்பை தவிர வேறு என்னென்னலாமோ படிச்சுட்ருக்குறோம். நிறைய விடயங்கள் வந்து பள்ளிக்கூடங்களில் பார்த்திங்க அப்படின்னா பொருள் சார்ந்து அல்லது இயந்திரம் சார்ந்து அல்லது நம்முடைய அறிவு சார்ந்து இது மாதிரியான செய்திகளையும் இது மாதிரியான செயற்கைத்தனமான விடயங்களை தான் நம்ம இன்றைக்கி கற்றுட்ருக்குறோம். ஒரு காலங்களில் ரொம்ப இயற்கையான முறையில் மரங்கள், செடிகள், கொடிகள், பறவைகள், விலங்குகள் அப்படிங்கிற அதனோட இருந்த அந்த கல்வி இன்றைக்கி ரொம்ப மாறி போய் ஒரு கட்டடத்துக்குள்ளே அது இன்னும் இன்றைக்கெல்லாம் நிறைய பள்ளிகள் வந்து பார்த்திங்க அப்படின்னா கட்டடம்லாம் முழுமையாக அடைக்கப்பட்டு குளிர்சாதன வசதி கொடுக்கப்பட்ட அந்த மாதிரி எல்லாமே செயற்கையான வடிவத்துக்குள்ளே நம்ம போயிட்டோம். அது கூட அன்பாக பார்க்க நம்ம கற்றுக்கணும் அப்படின்றதான் இதில் உள்ள முக்கியமான விடயம். ஆனால் என்ன அப்படின்னா, இந்த கல்வி எதை குறித்த கல்வியாக இருக்கணும், நம்ம படிக்கிற கல்வி அப்படிங்கிறது அன்புங்கிற ஒரு விடயத்தை நோக்கிய கல்வியாக இருக்கணும், அன்பை கற்றுக்கக்கூடிய கல்வியாக இருக்கணும். அதுமாரி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு கொஞ்ச நாள் வந்து மாறுபாடுகளை நம்ம பார்த்துட்டே இல்லாமல் எல்லாத்துலேயுமே அன்பு தான் இருக்குது அப்படிங்கிற உண்மையை நாம் திரும்ப நினைக்கணும். இது எல்லாத்துலேயும் என்ன இருக்குன்னா அன்புங்கிற ஒரு விடயம் இருக்குது அப்படிங்கிறத நினைக்கணும். இப்போ நம்ம கடலை பார்க்குறப்ப இங்கே அன்பு அப்படிங்கிறத நம்ம நினைக்க ஆரம்பித்தோன்னா நமக்கு அந்த கடலை பார்த்தாலே நமக்கு அமைதியாக இருக்கும். சில பேருக்கு கடல் பார்த்தா பயமாக இருக்குது, இதாக இருக்குது, அப்படி தோன்றவங்களுக்கு கடலை பார்த்து இங்கே அன்பு இருக்குது அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா அது என்ன ஆகும், அங்கே வந்து நம்மளுடைய மனம் அமைதி பெறும் அப்படின்றார். இரண்டாவதாக இந்த அழைப்பின் சக்தி அப்படிங்கிறது என்ன அப்படின்னா பகிரும் மனநிலை. முதல்ல ஒரு ஒரே ஒரு நபர் நீங்கள் மட்டும் மன அன்பு அன்பு அளிக்கக்கூடிய அந்த உணர்வை வெளிப்படுத்துகிறீங்க அப்படின்னா அந்த சக்தி ஒன்றுங்கிற அளவில் இருக்கும். நீங்கள் முயற்சி பண்ணுறீங்க, ஒன்று தான் அளவு. ஆனால் நீங்கள் தொடர்ச்சியான அன்பை உள்ள ரெண்டு அல்லது மூணு அல்லது ஐந்து பேருக்கு சேர்ந்து இந்த அன்பை வெளிப்படுத்த ஆரம்பிச்சிங்க அப்படின்னா நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஐந்தினுடைய அதாவது ரெண்டினுடைய அடுக்கு ஐந்தாக மாறிடுது. அப்போ அதனுடைய சக்தி வந்து பல மடங்கு பெருசாக போயிடும். சரிங்களா? அப்போ அந்த மாதிரி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒருத்தராக இருந்து தியானம் பண்ணுறதை விட கூட்டு தியானமாக பண்ணும் பொழுது அங்கு சக்தி அதிகம். ஒருத்தராக இருந்து ஒரு விடயத்தை கேட்குறப்போ உங்களுக்கு கிடைக்கிறத விட கூட்டமாக இருந்து மொத்தமாக இருந்து ஒரே குறிக்கோளுக்காக நீங்கள் கேட்குறப்ப அதனுடைய சக்தி அதிகம் அப்படின்றதான் அந்த ரா சொல்லக்கூடிய பதில். அதாவது இன்னும் நீங்கள் எளிமையாக புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஒரு குழு வந்து ஒன்று சேர்ந்து அந்த ச ஒன்றா சேர்ந்து அந்த அன்பின் சக்தி வந்து அதிகரிக்கக்கூடிய நிலையை உருவாக்கும். இதுதான் வந்து ஒரு ஒரு பெரிய ஒரு களமாக மாறும், அது அன்பை உருவாக்கக்கூடிய களமாக மாறும் அப்படின்றாரு. ஒரு ஒரு உங்களுடைய ஒரு நண்பர் ஒருத்தர் தியானம் பண்ணிகிட்டே இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். அவர் மட்டும்தான் பண்ணுறாருன்னா அங்கே சக்தியின் அளவு ஒன்று தான். ஆனால் அங்கே ஒரு குழு செய்கிறாங்க, ஒரு நூறு பேர் செய்கிறாங்க, இல்லை பத்து பேர் செய்கிறாங்கன்னா பத்து நாள் ரெண்டின் அடுக்கு பத்து. சரிங்களா? அப்போ என்ன ஆகுது, தனித்தனியாக முயற்சி செய்கிறத விட இது ரொம்ப கூட்டாக செய்யும்போது மிகப்பெரிய ஒரு சக்தியை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அடுத்ததாக என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, வேறு ஏதாவது நீங்கள் பார்க்குறீங்க, உங்களுடைய சூழலில் வந்து கோபமான சூழல் வருது, அசுத்தமான சூழல் வருது, அசிங்கமாக இருக்குது, எரிச்சலான சூழல் வருது, இல்லை வந்து வெறுக்கக்கூடிய அல்லது பொறாமைப்படக்கூடிய இந்த மாதிரி எந்த சூழல் வந்தாலும் அந்த சூழல்லையும் அன்பினை காண முயற்சி பண்ணுங்கள். அப்படி அன்பினை காண முயற்சி பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய மனம் அமைதி பெறும். உங்களுடைய மனம் அதுக்குள்ளேயும் அதை அந்த அன்பை நீங்கள் பார்க்க கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய இடைவிடாத தேடல் மூலியமாக மட்டும்தான் இது கிடைக்கும். இது ஏதோ டக்குன்னு இதை கேட்ட உடனேயே உங்களுக்கு அன்பு தோன்றிடுமா அப்படின்னா கிடையாது. உங்களுடைய முயற்சி இருக்கணும், அதற்கான முயற்சி இருக்கணும். உங்கள் உங்கள் இல்லங்களில் நடக்கக்கூடிய செய்திகளாக இருக்கலாம், சச்சரவுகள், சண்டைகள், உங்களுடைய உறவுகளில் அப்போ எல்லாம் நீங்கள் என்ன, இது இது ஏன் நடந்துச்சு அப்படிங்கிற கொஸ்டினை வந்து உங்களுக்குள்ளே வைங்க. ஏன் இது நடந்துச்சு, இது இதுலேருந்து நான் என்ன கற்றுக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் கேளுங்க. அப்போது அது வந்து அன்பின் அடிப்படையிலேயே அந்த பதிலை வைங்க. அதுக்கு மாற்றாக நீங்கள் முடிவெடுக்காமல் அன்பின் அடிப்படையில் அந்த பதிலை வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கான தெளிவான தகவல் உங்களுக்கு கிடச்சிட்டே இருக்கும். அப்போ வந்து யாரையுமே வந்து நம்ம வந்து அவங்களுக்கு போய் நம்ம கருத்து சொல்லாமல் அவங்கள ஒரு முழுமையானவராக உணருங்கள். அவங்க ஒரு முழுமையானவங்க, அவங்க ஏதோ ஒன்று செய்கிறதுக்கு வந்திருக்காங்க, அவங்க ஒரு க்ரியேட்டராக பாருங்கள். அவங்கள க்ரியேட்டராக பார்த்தோம் அப்படின்னா நமக்கு அவங்கக்கிட்ட எதுவும் சொல்லணும் போகணும் அப்படின்றது தோணாது. அப்போ நம்மளுடைய வாழ்க்கையில் நமக்கு என்ன தோணுதோ அதை செஞ்சுட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். அவங்க அவங்க அடுத்தவங்களுடைய வாழ்க்கையில் போய் நாம் தலையிட வேண்டிய விடயம் இல்லை அப்படிங்கிறது முக்கியமான ஒன்று. ஏன் அது மாதிரி பண்ணும்பொழுது உங்களுக்கு நிறைய சவால்கள் வரும். உங்களிடம் அவங்களாக வந்து இந்த தகவல்கள் கேட்குறாங்க அப்படின்னா நம்ம சொல்லலாம். நாமளாக போய் எந்த ஒரு விடயத்தையும் நம்ம திணிக்க வேண்டியது இல்லை. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய இயற்கை சூழலுடைய அழகு அல்லது தப்பு தப்பாக இருக்குது, பிழையாக இருக்குது, இது எல்லாத்துலேயுமே நீங்கள் அன்பை பார்க்க கற்றுக்கோங்க. இது எல்லாத்துலேயும் என்ன மாதிரி நான் முன்னாடி சொன்ன மனிதர்கள்ட்டேருந்து வரக்கூடிய அந்த மோசமான உணர்வுகள்லையும் நீங்கள் அன்பை பார்த்து கற்றுக்கோங்க. அதேமாரி யாராவது ஒருத்தர் இருக்காங்கன்னா அவங்கள்ட்ட கருத்தை திணிக்காமல் அவங்களையும் ஒரு க்ரியேட்டராகவும் அவங்க ஒரு முழுமை பெற்றவராகவும் பார்க்க கற்றுக்கோங்க. அடுத்தது இந்த உலகத்தில் இயற்கை இருக்குது, நிறைய நல்லா அழகாக பார்க்குறதுக்கு அம்சமாக இருக்கும். சில இடங்களில் பார்த்திங்கன்னா ரொம்ப அலங்கோலமாக இருக்கும், அசிங்கமாக இருக்கும், எல்லாமே இருக்கும். ஆனால் எல்லாவற்றிலும் அன்பை காண முயற்சி பண்ணுங்கள். அப்படி அன்பை காண முயற்சி பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய மனம் மிக அற்புதமாக மாறும் அப்படிங்கிறதான் இவங்க சொல்லியிருக்கிற விஷயம். ஏன்னா இந்த அன்புங்கிறத குறித்து அவர் வந்து இன்றைக்கி என்ன சொல்லியிருக்காருன்னா ரொம்ப அழகாக இந்த பத்தாவது இதில் வந்து அவர் சொல்லியிருக்காரு பாகத்தில். ஏன்னா அது வந்து ஒரு ஒருங்கிணைந்த வழி. முதல்ல அன்பை வந்து நீங்கள் ஒன்று அப்படிங்கிறத விட நான் ஒரு ரெண்டு மடங்கு மூன்று மடங்கு நாலு மடங்கு ஆக்குறது எப்படி அப்படின்னு பார்த்துக்கோங்க. அதே மாதிரி இது வந்து இடைவிடாத இதாக இருக்கணும். அந்த அழைப்பு அன்பு கொடுக்கறது வந்து என்ன இருக்குன்னா இடைவிடாததாக இருக்கணும். தொடர்ச்சியாக நீங்கள் அதை பண்ணிகிட்டே இருக்கணும். அதை வந்து ஒரு இடத்துல வந்து கொஞ்சம் நேரம் பண்ணிவிட்டு அப்புறம் விடுறது அந்த மாதிரி இல்லாமல் எல்லா காலங்கள்லையும் அந்த அன்பை நீங்கள் திரும்ப திரும்ப அவங்களுக்கு கொடுத்துட்டே இருங்க. அங்கே அன்பை பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி மற்றவங்களுடைய மதி பாதிப்பு வந்து எந்த எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதுலேயும் நீங்கள் அன்பை வழங்குறதுக்கு தயாராக இருங்க. இதனால என்ன நடக்கும் அப்படின்னா உங்களுக்குள்ளேயே ஒரு ஹீலிங் நடக்க ஆரம்பிக்கும், உங்களுக்குள்ளேயே ஒரு மாற்றம் நடக்க ஆரம்பிக்கும். ஏன்னா அன்பை தேடுறது அப்படிங்கிறது தேர்டு டென்சிட்டியுடைய பயிற்சி. தேர்டு டென்சிட்டிலேருந்து வந்திருக்கிற ஆன்மா அடுத்ததுக்கு போகணும் அப்படின்னா அன்பை தான் தேடி ஆகணும், வேறு வழியே இல்லை. ஆனால் இந்த அழைப்பு எப்படி இருக்கணும்னா தொடர்ச்சியாக கொடுத்து கொண்டே இருந்தால் தான் அந்த அன்பு சக்தி பெருகும். அதனால் வந்து ரொம்ப நம்ம இன்டர்னலாக நம்மளுக்குள்ளே உள்ளுக்குள்ளே லவ்வை முதல்ல அன்பை கண்டுபிடிக்கணும். அதுக்கப்புறம் அது குழுவாக சேர்ந்து நம்ம அந்த வேலையை பண்ண ஆரம்பித்தோம் அப்படின்னோம்னா அது இன்னும் அதிகமாக மாறிக்கிட்டே இருக்கும் அப்படின்றதான் அதோடைய முக்கியமான இதாகவே இருக்குது. அப்போ நம்ம இதில் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா எப்பயுமே ஒரு கிரியேட்டராகவே பாருங்கள் அடுத்தவங்கள. ஒரு நாளைக்கு நீங்கள் இந்த பிரச்சனையை வந்து என்ன வேணால் ஒரு கேம் மாதிரியே பாருங்கள். நம்ம ஏற்கனவே பார்த்தோம் இல்லையா, விளையாட்டு மாதிரி ஒவ்வொரு நாள் வரக்கூடிய பிரச்சனையும் ஒரு கேம் மாதிரி பார்த்து அதில் அன்பை தேடுங்க, அதில் அன்பான விஷயம் என்ன இருக்குன்னு பாருங்கள்.
அதுமாரி வந்து ரொம்ப கான்சியஸாக வந்து நீங்கள் வந்து ஒவ்வொரு நாளும் நான் வந்து அன்போடு இருப்பேன், அன்போட தருணங்களோ அன்பான தருணங்களாக இன்றைக்கி இருப்பேன் கண்டிப்பாக அப்படின்னு சொல்லி ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிடங்களுக்கு வந்து நீங்கள் உங்களை வந்து கொஞ்சம் நேரத்துக்கு ஒரு வாட்டி நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா ஒரு உறுதி எடுத்துக்கோங்க. அப்புறம் வந்து கொஞ்சம் நேரத்துக்கு பிறகு என்ன பண்ணீங்க அப்படின்னா ஏதாவது மனிதனையோ இல்லை பொருளையோ நீங்கள் இதுமாரி செஞ்சுட்டு பார்க்கும்போது அதில் உள்ள ஆ அழகை பாசத்தையும் நீங்கள் உணருங்க, அதில் உள்ள அழகையும் பாசத்தையும் உணருங்க. அப்போ இதுதான் வந்து உங்களுக்கான உங்களுடைய மனதுக்குள்ளே ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை தரக்கூடியதாக இருக்கும், அன்பின் சக்தியை அதிகப்படுத்தக்கூடியதாக இருக்கும். அப்போ வந்து இன்றைக்கி என்ன அப்படின்னா நாம் நம்மளுக்குள்ள அன்பை பார்க்க கற்றுக்கணும், நம்மளை சுற்றி வெளியில் இருக்கிற எல்லாத்துலேயும் அன்பை பார்க்க கற்றுக்கணும். ஒரு ஒரு மரம் இருக்குது, ஒரு நபர் இருக்கார், சண்டை போடுறாரு, அவர்கிட்ட எப்படிங்க நான் அன்பை பார்க்குறது அப்படின்னா அந்த அதை வந்து ஒரு கருணையோட இந்த ஆன்மா தன்னுடைய தேர்ட் டென்சிட்டியை முடிக்கிறதுக்காகவும் அடுத்து ஃபோர்த்து டென்சிட்டி போகணுங்கிறதுக்காக இங்கே வந்திருக்குது. அப்போ நம்ம கூட வந்து அது சேர்ந்துருக்கு அப்படின்னா இதில் ஏதோ ஒரு விஷயம் நாமளும் அந்த ஆன்மாட்டேருந்து கற்றுக்கணும். அதேமாதிரி இந்த ஆன்மாவும் தன்னை தானே ஏதோ ஒரு விஷயத்துலேருந்து வெளிப்படுத்திக்க இருக்குது, அதுக்கு நாம் மதிப்பு கொடுப்போம், அதை நம்ம ஏற்றுக்குவோம். இப்படி சண்டை போடுதா, ஐயோ அதுக்கு வந்து அது தெரியாமல் இருக்குது, தெரியாமல் மறந்தது. அதாவது என்னென்னா அந்த மர மறதின்ற ஒரு விதி இருக்கு இல்லையா, அதுபடி இது மறந்துருச்சு, அந்த ஃப்ரீவில்லை வந்து தவறாக பயன்படுத்தி இருக்குது, பரவாயில்ல கடவுளே அதுக்கு நல்ல வழியை காட்டுன்னு உங்களுக்குள்ளே உளமாற வேண்டுறீங்கன்னா அது மேலே உண்மையான பாசம், உண்மையான அன்பு வச்சு வேண்டுறீங்க. இப்படி ஒவ்வொன்றுக்குள்ளேயும் நீங்கள் அன்பு சச்சரவு கொடுக்குறவங்களெல்லாம் நீங்கள் அன்பாக பார்க்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா உங்களுடைய மனசுக்குள்ளே அவங்க மேலே உண்மையான அன்பு வெளிப்பட ஆரம்பிச்சதுனாலே அந்த இடத்துல அந்த அதிர்வுகள் மாற ஆரம்பிக்கும். எல்லா சூழ்நிலையும் ஒரு ஒரு சாக்கடை இருக்குது, அதை எப்படி நான் அன்பாக பார்க்க முடியும் அப்படின்னா, ஓ இந்த இந்த மாதிரி ஒரு அற்புதமான பூமியில் அற்புதமான இடத்துல இந்த கழிவுகள்லேயும் அற்புதமான உயிரினங்கள் வாழுது. ஆனால் அந்த அந்த உயிரினங்களுக்கு இதில் ஏதோ எவ்வளவோ உணவு கிடைக்கிது, அந்த உயிரினங்கள் உண்மையிலேயே என்ன வாழ்கிறதுக்கான ஒரு சக்தி அது கொடுக்குது, எவ்வளோ ஒரு அற்புதமான விஷயம் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இப்படி எல்லா இடத்துலையும் ஒவ்வொரு இடத்துலையும் நீங்கள் என்ன பண்ணலான்னா அன்பை பார்க்க கற்றுக்கோங்க. ஒருத்தவங்க எது சொன்னாங்கனாலும் அதிலிருந்து அன்பை பார்க்க கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை அமைதியாக இருக்கிறது மட்டும் இல்லைங்க, உங்களுடைய ஆன்மா அடுத்த நிலையை நோக்கி முன்னேற ஆரம்பிச்சிடுச்சு அப்படிங்கிறத உங்களால் உணர முடியும். இன்னும் நிறைய விஷயங்களை உங்களை நோக்கி அதை ஈர்க்க ஆரம்பிக்கும், நல்ல விஷயங்களை. இதுதான் இந்த அன்பினுடைய சக்தி குறித்து அந்த ரா சொல்லக்கூடிய பயிற்சிக்கு நாம் நம்மளை தயார்படுத்திக்கலாம். என்னதான் நடந்தாலும் அமைதியாக இருங்க, உடனே வார்த்தைகளை விடாதீங்க, பொறுமை காத்துருங்க. அவங்க வீட்டில் பேசுகிறாங்கன்னா கொஞ்சம் பொறுமையாக யோசிச்சு பாருங்கள், சத்தத்தை நிறுத்துங்க, என்னென்னு உள்ளார கேளுங்க, அதற்கான பதில் என்னவான்னு தேடி பாருங்கள், அன்போடு அதை அணுகி பாருங்கள். இதில் அந்த இடத்துல அன்பை வெளிப்படுத்தணும்னா நம்மளால் என்ன பண்ண முடியும்னு பாருங்கள். அன்பை வெளிப்படுத்துறதுக்கு நாம் என்னெல்லாம் செய்யலான்னு யோசனை பண்ணுங்கள். அப்போ உங்களுக்கான ஒரு உங்களுக்கான ஒரு நல்ல வழி கிடைக்கும். அதை பின்பற்றி உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல நிலையை அடையணும் அடையணும் அப்படின்றதான் இந்த தொடருடைய முக்கியமான நோக்கம். இந்த புத்தகத்தில் உள்ள கருத்துக்களையும் அதோடு கூடிய நம்முடைய செய்திகளையும் தகவல்களையும் உங்களுக்கு எளிமையாக புரியும்படி கொடுத்துட்டே இருக்கிறேன். இது குறித்து உங்களுடைய கமெண்ட்டில் வந்து நீங்கள் இது எப்படி இருக்குது, நான் சொல்லக்கூடிய விஷயம் உங்களுக்கு புரியுது, புரியலை, இல்லை இந்த முறையில் சொல்லலாமா, இல்லை வேறு முறையில் சொல்லணுமா அப்படின்ற தகவல்களையும் இல்லை உங்களுடைய ஆரோக்கியமான உங்களுடைய கருத்துக்கள் இங்கே பதிவிடுங்கள். நன்றி. உங்கள் மணிவண்ணன்.